Clean your environment, decide your heroes and decide your role model. என்னுடைய படிப்புக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கிறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இவங்க தான். அப்பத்தான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், அப்பத்தான் நான் மேடைக்கு வர முடியும். இந்த nine eight two thousand twenty five போக nine eight two thousand thirty five வரும்போது ஆஃப்டர் டென் இயர்ஸ், இப்போ எயிட்டீன் இயர்ஸில் இருக்கேன், I will be twenty eight, seventeen or twenty seven. Ninth standard குழந்தைங்க இருக்கீங்கன்னா ninth standard you will be fourteen, tenth ஸ்டாண்டர்ட்னா you will be fifteen. அப்படியே பத்து வருஷம் மாற்று. பத்து வருஷம் கழிச்சு நீ யாரா இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு தெரியணும். உன் பள்ளிக்கூடம் உன்னை கூப்பிடணும். நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு மோட்டிவேஷன் டாக் வேணும். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து jayanthasri பாலகிருஷ்ணனை கூப்பிட போகிறது இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அலுமினையை தான் கூப்பிட போகிறோம், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை தான் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னா என்வாயரன்மெண்ட் எல்லாருக்கும் திரும்பின பக்கம் எல்லாம் தேவையில்லாதது எல்லாருக்கும் திரும்பின பக்கம்லாம் ட்ரக்ஸ் இருக்கும். Parents are so scared, teachers are so scared. திரும்பின பக்கம்லாம் ட்ரக்ஸ், திரும்பின பக்கம்லாம் drugs. The drug seller is not an addict. ஞாபகம் வை. ட்ரக் புஷர்ஸ் யாரெல்லாம் போதை மருந்தை விற்கிறாங்களோ அவங்க அதற்கு அடிமை கிடையாது. எது தான் பயன்படுத்த மாட்டார்களோ அதைத்தான் உங்ககிட்ட கொண்டு வராங்க. அப்போ உன்னுடைய என்வாயர்மெண்ட்டை க்ளீனாவே, என்வாயர்மெண்ட் க்ளீனாவே அப்படின்னு நான் சொல்லக்கூடியது symbolic. I am not talking about cleaning the place where you are seated. Clean the complete ambience. See to that you are always protected, right? P A N, most important thing. அதில் தான் நான் தொடங்கினேன். N stands for nation. N stands for nation. You are not in Russia. You are not in Ukraine. You are not in Israel, right? You are not in any country which is at war with anybody else. You are in India. இந்தியாலையும் ஓகே, ஆப்ரேஷன் சிந்தூர் எங்கெல்லாம் அட்டாக் நடக்கும் அப்படிங்கிற நார்த்தில் இல்லை, சேஃபாக சவுத்தில் இருக்க. அதனால தான் நமக்கு பலதும் ரொம்ப நிதானமாக புரியுது, பல நேரங்கள் புரியாமல் கூட போயிடுது. இங்கே உட்காந்துருக்கோம், அங்கேயும் கேபிட்டல் சிட்டியில் உட்காந்துருக்கியா? இல்லை, கொஞ்சம் உள்ள தள்ளி திண்டுக்கல் வந்துட்டீங்க. திண்டுக்கல்லையும் திண்டுக்கலுக்குள் நுழையும் போதே உட்காந்துருக்கீங்களா? இல்லை, அதுக்குள்ளேயும் உள்ளே வந்தாச்சு. அப்படியும் உங்களை யாரும் டார்கெட் பண்ண முடியாதபடி ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு வரி பூரா மென் டீச்சர்ஸும் விமென் டீச்சர்ஸும் இந்த பக்கமும் அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. ஏதாவது சலனம் அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு உங்கள் பிரின்சிபல் உடம்பு இங்கே உட்காந்துருந்தாலும் மனசு பூரா பின்னால் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஆயிரம் கண்ணை வச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. You are protected, you are protected, you are protected. Thankfully Right? Though I have traveled, எல்லா நாடுகளுக்கு போயிருந்தாலும் இந்தியா மாதிரி குழந்தைங்களை அடுத்த தலைமுறை கிட்ட உட்கார வச்சு மோட்டிவேட் பண்ணி நீ பெரிய ஆளாக வரணும், பத்து வருஷம் கழிச்சு நீ ரொம்ப பெரிய ஆளாக வரணும், இந்தியா ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது, ஒரு ஜப்பானையும் ஜெர்மனியும் ஓவர்டேக் பண்ணி இந்தியா தேர்ட் பிளேஸில் வந்து நிற்கணும் அப்படின்னா ஒன்னால தான் முடியும், ஒன்னால தான் முடியும் அப்படின்னா you are in the right country. You are in the right country at the right moment. The only thing you need is right attitude. A C போட்டாலும் சரி, I do not know how he spells his name. Isidore, I S I D O R, Rabbi, R A B I. Some people do spell it R A B B I also, right? You will check up. இப்போ இன்னைக்கு வீட்டுக்கு போய் என்ன பண்றேன் அப்படின்னா, ஏதோ ஒரு பெண்மணி வந்தாங்க, ஏதோ பேசினாங்க, நாங்கெல்லாம் கேட்டோம், அது ரெக்கார்டும் ஆச்சு, அவ்வளவுதான். இல்லை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் யார் என்ன சொன்னாலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது சொன்னது சத்தியமா உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலி உங்க ஏஜுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு ப நீங்க நாங்க என்ன சொன்னாலும் அது உண்மையா, அதனுடைய வேலிடிட்டியை செக் பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு ஒரு பயம் வந்தா மட்டும்தான் நாங்க உண்மையே பேச நினைப்போம். எது பேசினாலும் நீ நம்புவ அப்படின்னு தெரிஞ்சா எதை வேணாலும் பேசிடலாம், யார் வேணாலும். உண்மை பேசுறாங்களான்னு தெரியணும்னா ஐசக் இசிடார் ரபாய் பத்தி போய் இன்னைக்கு வீட்டில் தேடுற, அலாங் வித் your parents உட்காந்து தேடு. நான் அவரை பத்தி ஒரு சின்ன இன்சிடென்ட் வந்தது. It talks about how when he got a Nobel Prize, immediately people ran towards him and asked him, who is responsible for this? ஒரு நொபேல் பிரைஸ் பிசிக்ஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு யார் காரணம்? யாரோ somebody should be responsible, somebody should have motivated you. யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதற்காக அவருக்கு பிரைஸ் கிடைச்சது அப்படின்னு பார்த்தா மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ். நீ உன்னுடைய பிசிக்ஸ் டீச்சர் கிட்ட கேளு. This magnetic resonance is very very important. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னாலும் அதுதான் முக்கியம். வீட்டில் எதையாவது சூடு பண்ணணும் அப்படின்னு அம்மா கொண்டு போய் மைக்ரோவேவ் அவனில் வச்சாலும் அதுதான் முக்கியம். ஸோ மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் அதை பற்றி he has கண்டுபிடிச்சாச்சு. He was interviewed. Interview பண்ண உடனே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? My mother is responsible for this. நான் சொன்னேன்ல, I am talking to your parents அப்படின்னு சொன்னேன். பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறேன் அப்படின்னா நீ ரொம்ப கவனமாக கவனிச்சுட்டே இருப்ப. உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னா பேரண்ட்ஸ் கவனிப்பாங்க. இதுதான் எப்போதுமே நடக்கும். சரி, இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறேன், but you are taking down notes. அம்மா தான் காரணம். அம்மா என்ன காரணம்? Out of love we will always say, நான் நல்லா வர்றதுக்கு எங்கள் அம்மா தான் காரணம், நான் நல்லா படிச்சதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம். இது அவுட் ஆஃப் லவ் எல்லா குழந்தைங்களும் சொல்லும். பட் ஒரு நொபேல் பிரைஸ் வாங்கணும், அதுக்கு அம்மா தான் காரணம் அப்படின்னா there should be something deeper than that. இப்போ கேட்டாங்க, how is she responsible? இப்போ அவர் சொல்றாரு, சின்ன கிளாஸ்ல இருந்து நான் படிச்சுட்டு பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வந்த உடனே நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, ஓடி வந்து நம்ம டிஃபன் பாக்ஸை திறந்து பார்ப்பாங்க, நம்ம சாப்பிட்ருக்கோமா அப்படின்னு பார்ப்பாங்க.
அதில் கருவேப்பிலை பச்சை மிளகாய் இது கூட இல்லை அப்படின்னா நம்ம கொட்டிட்டோம்னு அர்த்தம். இல்லை ஏதாவது மிச்சம் வந்துச்சுன்னா சரி, அதுவும் அம்மா பேக்லேருந்து எடுக்கலைன்னா அடுத்த நாள் வரைக்கும் அது பேக்குள்ளேயே தான் இருக்கும். ஏன்னா we are very good. இதெல்லாம் அம்மா பார்ப்பாங்க. அப்பா sometimes when he arrives late we may not even meet him. And இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளும் வந்த உடனே சாப்பிட்டியான்னு கேட்கல. அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, what good question did you ask your teacher today? நீ யோசிச்சு பாரு, எவ்வளவு மோட்டிவேட்டிங்கான ஒரு mother. What good question did you ask your mother today? என்ன கேட்கலாம்? Did you attend the class? Did you listen in the class? Did you concentrate? இதெல்லாம் நம்ம யார் வேணாலும் கேட்கலாம். பெரும்பாலும் நம்ம யாரும் கேட்கறது கூட கிடையாது. ஆனால் அவங்க அம்மா கேட்ட கேள்வி வெரி வெரி ஸ்பெசிஃபிக். இன்னைக்கு உன் டீச்சரை என்ன நல்ல கேள்வி கேட்டேன்? அப்போ என்ன பண்ணணும்? ஒழுங்காக கிளாஸுக்கு போயிருக்கணும். கிளாஸில் உடம்பு மட்டும் உட்காந்துருக்க கூடாது, மனசும் சேர்ந்து உட்காந்துருக்கணும். மனசு சேர்ந்து உட்காந்துருந்தா பத்தாது, ரெண்டு காதும் திறந்துருந்துக்கணும். ரெண்டு காதும் திறந்தா பத்தாது, காது வழியா மனதுக்குள்ள சொன்னதெல்லாம் உள்ள போயிருக்கணும். அப்பதான் என்னால கவனிக்க முடியும். கவனிச்சாதான் கேள்வி கேட்க முடியும். கேள்வியில கூட நல்ல கேள்வி கேட்கணும் அப்படின்னா I should have gone ahead of my teacher. இன்னைக்கு என் டீச்சர் என்ன பாடம் எடுக்க போறாங்களோ அது முதல் நாளே நானும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போனால் மட்டும்தான் என் டீச்சர் முதல்ல சொல்லக்கூடியது எல்லாரும் கவனிக்கும் போது I will be ahead of her. As a result of which after the lecture is over I can get up to ask a question, or I can get up to ask the question, or I can get up to ask a good question. அம்மா கேட்கறது இது மட்டும்தான். ஒரு நாள் கூட விடாம ஐசக் இசிடார் ரபாய் கிட்ட அவங்க அம்மா கேட்டது, what good question did you ask your teacher today? What good question did you ask your teacher today? As a result of which அம்மா கேட்குற இந்த கேள்விக்கு பொய் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாள் பொய் சொல்லலாம், ரெண்டு நாள் பொய் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அம்மா விடாம with unfailing regularity, with so much of trust in her heart that her son has gone to school to learn wrong side holding a phone, you just tell your parents, please stop. எங்கேயாவது ஓரத்தில் நின்று பேசி முடிச்சிட்டு என்னை கூட்டிட்டு போங்க. ராங் சைடில் வரீங்க. சிவிக்ஸ் புக்கில் நான் படிக்கிறேன் மறுபடியும் மறுபடியும், எந்த நாடு சாலை விதிகளை மதிக்குதோ அந்த நாடு மட்டும்தான் உலகத்தில் மிகவும் முன்னேறிய நாடாக இருக்கும். சொல்லு பேரண்ட்ஸுக்கு, ரைட்? அந்த ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு வர அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு உள்ள இருக்கக்கூடிய பேஷண்ட் ரிலேட்டிவ் கிடையாது, சொந்தம் கிடையாது, ஃப்ரெண்டு கிடையாது, தெரிஞ்சவர் கிடையாது. அவசரமாக கொண்டு போய் அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா அந்த உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர தனியாக அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் அவருக்கு கிடையாது. Ambulance driver is a hero, right? Fire service people heroes. இதான் நேத்திக்கு ஒரு குழந்தை தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு, எல்லாம் நம்ம அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வேணும் அப்படின்னு சொல்லி ஆழ்துளை கிணறு பண்ணுவோம். ஆனால் குழந்தை அதுக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னா you will not call a doctor first, you will call for an ambulance. யார் உண்மையான ஹீரோ, யார் உன்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு டிசைட் பண்ணு. உன்னுடைய ரோல் மாடல் தான் உன்னுடைய என்வாயரன்மெண்ட்.
யாரா இருக்கணும்னு முடிவு பண்ணு. உனக்கு சொல்ல, ஏன்னா அவையத்து நீ முந்தி இருக்கணும் அப்படின்னா உன் பேரண்ட்ஸ் வீட்டில் இதுதான் பேசணும். பேரண்ட்ஸ் கூட உட்காந்து நீ பார்க்கக்கூடிய அளவுக்கு நாகரிகமான சினிமா இல்லை. I don't find any cinema decent enough to be seated along with your parents. Adolescent கிட்ஸும் பேரண்ட்ஸும் ஒன்றா உட்காந்து பார்க்குற மாதிரி நாகரிகமான படங்கள் இன்னும் நாம் எடுக்கல. If it happens to be western world, அதில் போட்டிருக்கும் அண்டர் எயிட்டீன்னா நீ இது பார்க்காதே அப்படின்னு போட்டிருக்கும். ஆனால் அப்படி இல்லை, under eighteen or above eighteen எதை பற்றின கவலை இல்லாமல் யார் நடிச்சிருந்தாலும் எப்படி டான்ஸ் இருந்தாலும் எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் அன்மைண்ட்ஃபுல் அபவுட் it நம்ம பார்க்குறோம். வெள்ளைக்காரன் வெளியில் போகும்போது வெக்கத்தையும் தூக்கிட்டு போயிட்டானோ அப்படின்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இல்லை, குழந்தைங்களோட பார்க்கறதுக்குன்னு சிலது இருக்குது. குழந்தைங்க பெரியவங்களாகும்போது பட்டும் படாமல் அவங்களா பார்க்கறதுன்னு சிலது இருக்குது. அவங்க கூட உட்காந்து பார்க்கறதுன்னு கிடையாது. So decide your environment, where you will be, what you will be. விவேகானந்தர் கிட்ட கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லுவார், மேலேந்து விழக்கூடிய மழை துளி பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வாட்டராக தான் வருது. சாக்கடையில் விழுந்துச்சு அப்படின்னா சாக்கடை தண்ணியாக மாறும். வயல்ல விழுந்துச்சு அப்படின்னா நெல்லுக்கு உரமாக தண்ணீராக அது மாறும். ஒரு ஆற்றுல விழுந்துச்சுன்னா குடிநீராக மாறும். வாய் திறந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு ஆயிஸ்டருக்குள்ள விழுந்ததுன்னா பேர்லாக மாறும். தண்ணியில பிரச்சனையே இல்லை, விழற இடம் எதுங்கிறத பொறுத்து. Decide your environment, decide it. எங்க போறோம், யாரோட இருக்கோம். Always always be watchful, always be watchful. தேவையில்லாத நெகட்டிவா பேசக்கூடிய ஆட்களை பார்த்தீங்கன்னா shun them like an epidemic, இல்லைன்னா shun them like corona. கொரோனானா எப்படி தாண்டி துள்ளி ஓடிடுவோம்ல, அந்த மாதிரி move away from people who are negative by nature. Clean your environment, decide your heroes and decide your role model. என்னுடைய படிப்புக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கிறதுக்கு எனக்கு ரோல் மாடல் இவங்க தான். அப்பத்தான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும், அப்பத்தான் நான் மேடைக்கு வர முடியும். இந்த nine eight two thousand twenty five போக nine eight two thousand thirty five வரும்போது ஆஃப்டர் டென் இயர்ஸ், இப்போ எயிட்டீன் இயர்ஸில் இருக்கேன், I will be twenty eight, செவன்டீன்னா twenty seven, ninth standard குழந்தைங்க இருக்கீங்கன்னா ninth standard you will be fourteen, tenth ஸ்டாண்டர்ட்னா you will be fifteen. அப்படியே பத்து வருஷம் மாற்று. பத்து வருஷம் கழிச்சு நீ யாரா இருக்க, எங்கே இருக்க அப்படின்னு தெரியணும். உன் பள்ளிக்கூடம் உன்னை கூப்பிடணும். நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு மோட்டிவேஷன் டாக் வேணும். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து jayanthasri பாலகிருஷ்ணனை கூப்பிட போகிறது இல்லை, நம்ம பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அலுமினையை தான் கூப்பிட போகிறோம், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை தான் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னா என்வாயரன்மெண்ட் எல்லாருக்கும் திரும்பின பக்கம் எல்லாம் தேவையில்லாதது எல்லாருக்கும் திரும்பின பக்கம்லாம் ட்ரக்ஸ் இருக்கும். Parents are so scared, teachers are so scared. திரும்பின பக்கம்லாம் ட்ரக்ஸ், திரும்பின பக்கம்லாம் drugs. The drug seller is not an addict. ஞாபகம் வை. ட்ரக் புஷர்ஸ் யாரெல்லாம் போதை மருந்தை விற்கிறாங்களோ அவங்க அதற்கு அடிமை கிடையாது.
எது தான் பயன்படுத்த மாட்டார்களோ அதைத்தான் உங்ககிட்ட கொண்டு வராங்க. அப்போ உன்னுடைய என்வாயர்மெண்ட்டை க்ளீனாவே, என்வாயர்மெண்ட் க்ளீனாவே அப்படின்னு நான் சொல்லக்கூடியது symbolic. I am not talking about cleaning the place where you are seated. Clean the complete ambience. See to that you are always protected, right? P A N, most important thing. அதில் தான் நான் தொடங்கினேன். N stands for nation. N stands for nation. You are not in Russia. You are not in Ukraine. You are not in Israel, right? You are not in any country which is at war with anybody else. You are in India. இந்தியாலையும் ஓகே, ஆப்ரேஷன் சிந்தூர் எங்கெல்லாம் அட்டாக் நடக்கும் அப்படிங்கிற நார்த்தில் இல்லை, சேஃபாக சவுத்தில் இருக்க. அதனால தான் நமக்கு பலதும் ரொம்ப நிதானமாக புரியுது, பல நேரங்கள் புரியாமல் கூட போயிடுது. இங்கே உட்காந்துருக்கோம், அங்கேயும் கேபிட்டல் சிட்டியில் உட்காந்துருக்கியா? இல்லை, கொஞ்சம் உள்ள தள்ளி திண்டுக்கல் வந்துட்டீங்க. திண்டுக்கல்லையும் திண்டுக்கலுக்குள் நுழையும் போதே உட்காந்துருக்கீங்களா? இல்லை, அதுக்குள்ளேயும் உள்ள வந்தாச்சு. அப்படியும் உங்களை யாரும் டார்கெட் பண்ண முடியாதபடி ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு வரி பூரா மென் டீச்சர்ஸும் விமென் டீச்சர்ஸும் இந்த பக்கமும் அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. ஏதாவது சலனம் அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு உங்கள் பிரின்சிபல் உடம்பு இங்கே உட்காந்துருந்தாலும் மனசு பூரா பின்னால் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஆயிரம் கண்ணை வச்சு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. You are protected, you are protected, you are protected. Thankfully, right? Though I have travelled, எல்லா நாடுகளுக்கு போயிருந்தாலும் இந்தியா மாதிரி குழந்தைங்களை அடுத்த தலைமுறை கிட்ட உட்கார வச்சு மோட்டிவேட் பண்ணி நீ பெரிய ஆளாக வரணும், பத்து வருஷம் கழிச்சு நீ ரொம்ப பெரிய ஆளாக வரணும், இந்தியா ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது, ஒரு ஜப்பானையும் ஜெர்மனியும் ஓவர்டேக் பண்ணி இந்தியா தேர்ட் பிளேஸில் வந்து நிற்கணும் அப்படின்னா ஒன்னால தான் முடியும், ஒன்னால தான் முடியும் அப்படின்னா you are in the right country, you are in the right country at the right moment. The only thing you need is right attitude. சரியான நாட்டில் இருக்க, சரியான வயசுல இருக்க. சத்தியமா சொல்லணும் அப்படின்னா எனக்கு பொறாமையா இருக்கு. என்ன படிக்கிறது அடுத்தது, எந்த பள்ளிக்கூடத்துக்கு போறது, எந்த காலேஜுக்கு போறது, எந்த யூனிவர்சிட்டிக்கு போறது, எதுவும் தெரியாது. பேரண்ட்ஸுக்கு வழி சொல்லவும் தெரியாது. எங்க அத்தை பையன் எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறானா, சரி அதான் நல்ல பள்ளிக்கூடம். சித்தி பொண்ணு எங்கேயாவது காலேஜில் படிக்கிறாளா, அதான் நல்ல காலேஜ். அவங்க படிக்கிற கோர்ஸ் தான் நல்ல கோர்ஸ், இவங்க படிக்கிற course. There was no sense of direction at all எங்களுக்கு. We didn't know. வீட்டுக்கு அஞ்சு குழந்தைங்க சுலபமா இருப்போம், ஆறு குழந்தைங்க சுலபமா இருக்கும். ஆசைப்பட்டதை கேட்க முடியாது, ஆசைப்படவே முடியாது. அதுக்கப்புறம் தானே ஆசைப்பட்டதை கேட்கறது. ஆசைப்பட்டதை கேட்குறோம் அப்படின்னா அப்பாவோ அம்மாவோ சொல்லுமா அப்படின்னு பக்கத்தில் வந்து they will not give you teddy bear hug and all. அந்த காலம்லாம் கிடையாது. இப்போ உனக்கு இருக்கக்கூடிய அப்பா அம்மா மாதிரி கிடையாது. Our parents loved us, never pampered us. உங்களுடைய பிரச்சனை, your parents pamper you. கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்றீங்க. Parents are like departmental stores.
எப்படி விரல் நீ நீட்டின அப்படின்னா அது அங்கே என்ன இருக்கோ அது வாங்கி கொடுக்கணும். நீ விரல் நீட்டின விரலாகட்டும், மடிச்சு வச்சிருக்க விரலாகட்டும், பத்து விரலாகட்டும், இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க கையும் சேர்த்து வச்சு கேட்டாலும் சரி, பேரண்ட்ஸ் பேம்பர் you. எங்களுக்கு we got lots of love. எங்கே அன்பு இருக்கோ அங்கே அடி நிறைய விழும். எங்கே அன்பு இருக்கோ அங்கே பயங்கரமாக கண்டிப்பு இருக்கும். எங்கே அன்பு இருக்கோ சாப்பிட மாட்டேன், எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொன்னால் அம்மா கிட்ட சொன்னால் அப்பா கொஞ்ச மாட்டாரு, அப்பாட்ட சொன்னால் அம்மா கொஞ்ச மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே குரல்ல கெட அப்படின்ட்டு போயிடுவாங்க. சோறு திங்காட்ட கெட. But one thing, we learned what it is to be hungry. We knew the value of food. எனக்கு பீட்சா வேணும், பேகர் பர்கர் வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டது கிடையாது. என்ன ஆசைப்பட்டவன்னு கூட தெரியாது. Because the country was like that. India was in her babyhood. இப்போ நீ கேட்குறல்ல அத்தனையும் இப்போ கொண்டு வந்தது. இந்த பூமர்ஸ் எங்களுக்கு கிடைக்காதெல்லாம் உனக்கு கொடுக்கணும் உனக்கு கொடுக்கணும்னு கொண்டு வந்து வச்சுட்டோம். N stands for nation. எந்த நாட்டில் இருக்கியோ அந்த நாடு டிசைட் பண்ணும் நீ யாரா மாற போற அப்படின்னு. இந்த நாட்டில் அப்துல் கலாம், நீ அப்துல் கலாமா மாற உனக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நாட்டில் சுந்தர் பிச்சை, சுந்தர் பிச்சையா மாறுறதுக்கு. இங்க ஒரு இந்திரா நூயி, ரைட்? You திரும்பின பக்கம்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து புவர் ஃபேமிலியிலேருந்து மேலே வந்த ஒரு ராமேஸ்வரத்துலேருந்து ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் போக முடியும்னு ப்ரூவ் பண்ண an ordinary human being like Abdul Kalam ஐயா you have. So your country decides, the nation decides what you will become. அதை முடிவு பண்ணு. இவனுடைய நாடு முடிவு பண்ணுது நீ யாரா இருக்கணும், எங்க போகணும், என்ன இது. திரும்பின பக்கம்லாம் you have got opportunity. Every one of you is a possibility. ஒவ்வொரு குழந்தையை பார்க்கும்போது நான் நின்றுட்டு பேசுறேன். என்கிட்ட he asked, உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சார் கேட்டார், உட்காந்து பேசுறீங்களா அப்படின்னு கேட்டபோது ஐ said no, நின்றுட்டு தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொன்று சொன்னேன். ஆண்டவனே பகவத்கீதை கொடுக்கறதானாலும் உட்காந்துருக்கிறது அர்ஜுனன், கொடுக்குறவன் நின்றுட்டு தான் கொடுத்தாகணும். கொடுக்குறவங்க நின்றுட்டு தான் கொடுப்பாங்க. அப்பதான் அந்த ஃப்ளோ சரியா இருக்கும். இப்படிதான் வரணும். It's never this way. அப்போ your nation, the right moment. I am such a proud boomer சொன்னேன்ல, I am such a proud teacher. எந்த பெஹல்காம் அட்டாக், எந்த ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்றியோ அதுல my student was there, my student was there and I am so very happy. அவங்க கிட்ட சொல்லும்போது அவன் எப்போ கூப்பிட்டாலும் அதுதான் சொல்லுவான், மேம் don't worry ma'am. நீங்க இப்பவும் எனக்கு மெசேஜ் வந்துடும் அங்கிருந்து, கார்கில் உட்காந்துக்கிட்டு எங்க எங்கெல்லாம் நீ போக பயப்படுவியோ அங்கெல்லாம். And my children will always tell, என்னுடைய students in college, because I happen to be a faculty in the department of English, எல்லா இடத்துக்கும் போகணும். தமிழோ ஃப்ரெஞ்சோ ஹிந்தியோ அப்படின்னா யாரையாவது மிஸ் பண்ணலாம். பட் லாங்குவேஜ் இங்கிலீஷாக இருக்கும்போது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் போய் தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் மீட் பண்ண, செகண்ட் செகண்ட் இல்லைன்னா தேர்ட், தேர்ட் இல்லைன்னா ஃபோர்த், எப்படியும் அவங்கள மீட் பண்ணிடுவீங்க. அப்போது those children will call me, கூப்பிட்டு சொல்லுவாங்க, மேம் பயப்படாதீங்க மேம், நான் அங்கே இருக்கோம் பார்த்துக்குறோம், நீங்கள் அமைதியாக இருங்க ma'am, you enjoy life ma'am, நான் இங்கே இருக்கேன் ma'am, I am here ma'am, பார்டரில் நின்றுட்டு இருக்கேன் ma'am, I will protect ma'am. இருபத்தி நாலு வயசில் my student call me and said I will protect ma'am.
எவ்வளோ பெரிய விஷயம். And we are all comfortable. ஒரு போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அவங்கள மீட் பண்ண போது அங்கே நம்ம கிரவுண்டில் மீட் பண்ணோம். ஆனால் இங்கே பாரு, ரொம்ப அழகா, அதுவும் உங்கள் கரஸ்பாண்டன்ட் சொல்றாரு, நல்ல ஒரு ஆடிட்டோரியம், நல்ல cool, everything is so beautiful. யாருக்கு எங்கே என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, இங்கே பத்திரமா இருக்கோம் நம்ம. பட்
பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் முயூவ விளக்க உரை. முற்பகலில் மற்றவருக்கு துன்பமானவற்றைச் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர்க்கு தீமையே காலையில் செய்தால் நமக்கு தீமை நம்மைத் தேடி மாலையில் தானாக வரும். கலைஞர் விளக்க உரை. பிறருக்கு தீங்கு விளைவித்து விட்டோம் என்று ஒருவர் மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே அதே போன்ற தீங்கு அவரையே தாக்கும்.